வாழ்வோம். கடன் வாங்கிட்டே இருக்கிறான், எல்லாம் கடன் வாங்குறான், பேங்க்ல வைக்கிறான், அங்க வைக்கிறான். பொண்டாட்டி சொல்றா, ஏய் எனக்கு சம்பளம் வருதுல்லடி, அதை கொடுத்துக்கலாம், இஎம்ஐ கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எவ்வளவு ஃப்ரெண்ட் இருக்காங்க, ஈவினிங் ஆனா நான் அப்படியே அவங்க கூட கிளப்புக்கு போறேன், எல்லாமே மில்லியனர்ஸ், எவ்வளவு நான் செலவு பண்றேன், எனக்கு அவங்க எவ்வளவு செலவு பண்றாங்க, எந்த பிரச்சனைனா உதவ மாட்டாங்களா, அதெல்லாம் லிஸ்ட் பார்த்தேன்னா தெரியும் உனக்கு. ஒய்ஃபுக்கு பக்கு பக்குங்கிறது, கண்டமேனுக்கு கடன் வாங்கிட்டு இருக்கிறானே, அப்படியே போயிட்டு இருக்குது. அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா பேங்க்ல நில்லு, வேலையும் காலி, திண்ணை காலி திரண்டு வாரி மாதிரி வேலை காலி, கையில காசு இல்லை, எங்க இஎம்ஐ கட்டுறது இல்லையா? இப்பதான் இவன் ஆரம்பிக்கிறான். ஒரு ஃப்ரெண்டுகிட்ட போறான், சார் எனக்கு வந்து ஒரு 5 lakhs கிடைக்குமாங்கிறான். உங்களுக்கு தராம இருப்பேனா சார், என்ன நீங்க வாங்கிங்க சார். உடனே அப்படி செக்க போட்டு கொடுக்குறாரு. பொண்டாட்டிகிட்ட வந்து காட்டுறான், யாரும் உதவ மாட்டாங்கன்னு உலகத்துல சொன்னியே, எனக்கு இருக்கிற ஃப்ரெண்டை பாத்தியா, 5 லட்ச ரூபா வேணும்னு கேட்டேன். அந்த ஃப்ரெண்டு இவனை ஒரு 50 லட்சத்துக்கு மதிப்பு வச்சிருக்கான், அதனால இவன் 5 லட்சத்தை டப்புன்னு கொடுத்துட்டான். ஆனா இவன் காலி பாப்புறன்னு அவனுக்கு இன்னும் தெரியல இல்லையா? இப்ப கிளப்புக்கு போறான், எப்ப போல சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு 4-5 நாள் ஆனோன்னு அவர் இவனை மேல கீழே லைட்டா பாக்குறாரு. அந்த 5 லட்சத்தை ரிட்டர்ன் பண்ணலையே, அதுக்கு இவன் பதிலும் சொல்லலையே, அவர் மைண்ட்ல ஓடுது. ஆனா இவர்கிட்ட கேட்கல. எல்லாம் சிந்திக்கணும் sir. Life we are discussing about our own life. நம்ம வாழ்க்கையை நம்ம சிந்திக்கலைன்னா யாரு? முதல்ல நம்ம வாழ்க்கையை நம்ம சிந்திக்கணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அதுதான் ஞானம், வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப அந்த கிளப்ல இருக்கும்போது அந்த கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு அப்படியே இவனை மேலோட்டமா பாக்குறாரு, மனசுக்குள்ள ஓடுது, என்ன பதிலே சொல்லாம இருக்கான், கேட்டுருவோமா, நாளை கேட்போம் நாளை கேட்போம், 4 நாள் 4-5 நாள் ஆயிட்டுது. இப்ப ஒரு நாள் கேட்கிறாரு, என்ன சார் அந்த 5 lakhs ஞாபகம் இருக்குதா? இருக்குதும்மா சொல்லிட்டார். அடுத்த வீக் ஆச்சுது, கொடுத்த பாடு இல்லை. இப்ப இவன் என்ன பண்றான், அவனுக்கு அடுத்த இஎம்ஐ கட்டணும், பணம் வேணும். இவன்கிட்ட மெதுவா சொன்னான், ஏன்னா நான் கேட்டவுடனே 5 லட்சத்தை செக் கொடுத்துட்டாருல்ல. இப்ப மெதுவா கேட்டான், சார் எனக்கு வந்து ஒரு 7 lakhs தேவைப்படுது, 7 lakhs? ஏன் சார் உங்களுக்கு என்ன இப்போ முன்னெல்லாம் இன்னும் கேட்டதே இல்லையே லைஃப்ல. அதான் வேலை போயிட்டல சார், இப்ப வேலை இல்லையே, இன்கம் இல்லைல்ல, அதனால தான். அவருக்கு இடி விழுந்த மாதிரி ஆயிட்டு. வேலை இல்லை, இன்கம் இல்லை. அவ ஏற்கனவே போட்ட 5 லட்சமும் அவுட்டு, இவன்ட்ட எப்படி வாங்குறது? இப்ப 7 பேரை கேக்குறான், பதில் சொல்ல முடியல. உடனே டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, பக்கத்துல இருந்த போனை எடுத்து ஹலோ ஹலோ இப்ப வரேங்க வரேன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டே எந்திரிச்சு போயிட்டார். அதுக்கப்புறம் இவன் கண்ணுலே மாட்டல. போனா போது 5 லட்சம் தானேன்னு விட்டுட்டார். இப்படி ஒவ்வொரு இடமும் முட்டி விட்டது. எந்த நண்பர்களும் இவனை பார்க்க விரும்பவில்லை. இவன் அழைத்தால் குரல் கொடுப்பதில்லை. இப்ப இவனுடைய வட்டம் இவன் கால் வட்டம் மட்டும்தான். அந்த ஃபுட் ஸ்டெப் மட்டும்தான் இவனுக்கு இப்போ. அதை மீறி ஒரு அடி கூட இவனுக்கு வெளியில உள்ளவங்க தொடர்பு இல்லை. Is alone. இப்ப சிந்திச்சு பாருங்க. ஒய்ஃப் சொன்னா, வாங்காதீங்க, நம்மள்ட்ட காசு இருக்க வரதான் மதிப்பாங்க, கடன் வாங்கிட்டா வாழ்க்கை கெட்டு போயிடும். அப்பெல்லாம் இவன் சொன்னான், எனக்கு எவ்வளவு ஃப்ரெண்டு, நான் கேட்டா தர மாட்டாங்களா? அன்னைக்கு 5 லட்சத்தை வாங்கி வந்து அப்படி செக்க அப்படி தட்டு தட்டி காட்டினவன். இப்போ என்ன வந்துட்டுதுன்னா, பேங்க்ல இருந்து நோட்டீஸ் கொண்டு வந்து ஒட்டியிருக்காங்க, இன்றும் ஒரு வாரத்துக்கு உங்க வீடு ஏலம் விடப்படும், வீட்டை காலி செய்யவும். யார்கிட்ட கேட்கறது? யாரு இவன் நம்பர் எடுக்கிறது? யாரு இவன் போனா பாக்குறது? இப்ப போறது காரும் கிடையாது, எங்கெல்லாம் நடந்து போவான். முன்னால 300 கிலோமீட்டர் ஆனாலும் அப்படி கார்ல பஞ்சா பறந்துட்டு வந்துருவான். லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகுது. முதல் சொல்லும் போதுலாம் எனக்கு ஞாபகத்துக்கே இல்லை, இப்படிலாம் ஒரு லைஃப் வருமா? ஏன்னா அவ்வளவு பேர் நம்ம கூட இருக்காங்களே. என் தம்பி வசதியா இருக்கான், தங்கச்சி வசதியா இருக்கா, அக்கா வசதியா இருக்கான், இருக்காங்க இருக்காங்க. இப்ப அவங்க கதவெல்லாம் சாத்திட்டு போகும்போதுதான் தெரியும் நமக்கு யார் இருக்காங்கன்னு. இல்ல அந்த ஸ்டேஜ் வந்துட்டு இப்ப அவனுக்கு யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. பேங்குக்கு பதில் சொல்லவே முடியல, என்ன சொல்றது? பொண்டாட்டி அழுறா, மானமே போச்சுங்க, இருக்கிற பாத்திரம் பண்டங்கள்லாம் தூக்கிட்டு எங்க போறது? அவங்க அப்பா அம்மாவும் ஏற்கனவே செத்துட்டாங்க, அண்ணன் தம்பிங்க உதவ மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்குதான் அழுதா. ஆள் வேண்டாங்க, நம்மள்ட்ட பலம் வேணும்னா கையில காசு இருந்தா போதும், எவனையும் வச்சு வேலை வாங்கலாம், லாட்ஜில கூட ரூம் போட்டு தங்கி இருக்கலாம் இல்லையா?
That's why
இப்ப ஒண்ணுமே காசு இல்லாத போது நிலைமை என்ன ஆச்சுன்னா, அப்பெல்லாம் புரியல, இப்பதான் புரிஞ்சுது.
Because
இவனால அளவும் முடியல, அந்த ஸ்டேஜை தாண்டிட்டான். அவளை பார்த்து சொல்றான், இப்ப நம்ம என்ன செய்யறது? இதுக்குத்தான தலையால அடிச்சுக்கிட்டேன், கேட்கவே இல்லையே, எனக்கா வாழ்க்கை தெரியாதுன்னு சொன்னீங்களே, இப்ப உங்க பாதை தெரியுதான்னா
it's a
யோசிச்சு பாருங்க.
Put some liquid in my eye to feel
இப்பொழுதுதான் இவனுக்கு தெரிந்தது ஞானம்.
I could feel
ஏன்னா இனிமேல் போகிறதுக்கு வழி இல்லை, திரும்பி ஆகணுங்கிற பொழுது முட்டுது பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் உலகத்தினுடைய நியாயம், நிரந்தரம், நிலைத்தது எதுங்கிறது தெரியும்.
point is not going here. I cannot know. I cannot remember the face.
நாம் மட்டும்தான்,
I cannot see.
நம்முடைய உடம்பு மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையை பார்ப்பாங்க, நம்ம வாழ்க்கையை நாம தான் பார்க்கணும். நமக்கு ஆரோக்கியம் இருக்கணும், நம்மள கை காசு இருக்கணும்.
Doctor said this eye completely.
இந்த ரெண்டையும் தொலைச்சிட்டான்னா நம்ம வாழ்க்கை தொலைஞ்சு போச்சு.
Stay up the
இப்ப இவன்
No,
வாழ்க்கைங்கிறது சாதாரணம் இல்ல. ஒவ்வொருத்தன் கஷ்டப்பட்டு நான் மேல வந்தேன்னு சொன்னானே, அப்பெல்லாம் சிரிச்சான். கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்குதுப்பா, என்ன இருக்குதுன்னா, இப்பொழுது இவனுக்கு வந்தது ஞானம்.
Not yet, but this is my I feel regarding the laser swelling and burning a little bit
எப்ப வருகிறது? அனுபவித்த பின் வருகிறது. ஆனால் இந்த அனுபவித்த பின் வந்து என்ன லாபம்? வீடு போச்சு, காரு போச்சு, கை காசு போச்சு, நண்பர்கள் போச்சு, உறவு போச்சு, எல்லாம் போச்சு.
eyebrows and in that areas.
பொண்டாட்டி மட்டும் இருக்கிறா. நல்ல காலம் பிள்ளையே இல்லை அவங்களுக்கு.
Then after that,
அவன் மட்டும் நிக்கிறான், நான் எங்க போறதுன்ட்டு. இப்பொழுதுதான் இவனுக்கு வாழ்க்கையினுடைய நிதர்சனம் கிடைத்தது.
everything. But earlier is
அப்ப யோசிச்சு பாருங்க, எப்ப உன் வாழ்க்கையினுடைய உண்மை என்பது எப்பொழுது தெரிகிறது? அனுபவித்த பிறகு.